கேட்டது சம்பளம், கிடைச்சது சாபம்.
கேவலம், மட்டமான குணம், சீக்கிரமா சரிஞ்சிருவாங்க.
ஆமாங்க, நம்ம டாடா ஆக்டர் கவினை பத்தின தகவல் தான். ஒரு ஹீரோவோட மார்க்கெட், அவரோட சேலரி டிமாண்ட் எல்லாமே பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனை வச்சுதான் முடிவாகும். அந்த வகையில Kavin நடிச்ச மூணு படமுமே நல்லாதான் கலெக்ஷன் எடுத்திருந்திருக்கு. இப்ப வந்த ஸ்டார் படம் கூட முதல் நாள்லயே ரெண்டு புள்ளி எட்டு கோடி வசூல் செஞ்சிருக்கு. வீக்கெண்ட் வந்ததும் சாட்டர்டே நாலு கோடியும் அதுக்கடுத்த நாள் சண்டே நாலு கோடியும் வசூல் செஞ்சிருக்குங்க. தமிழ்நாடை பொறுத்த வரையில பத்து புள்ளி எட்டு கோடி வசூல் செஞ்சிருக்கு. வேர்ல்ட் லெவல்ல மூணு நாள்லயே பதினஞ்சு கோடி வசூல் செஞ்சிருக்குங்க. இதை தொடர்ந்து கவினுக்கு நிறைய பட வாய்ப்புகளும் வருது. அதனால இவ்வளவு நாளா ஒரு படத்துக்கு நாற்பது லட்சம் வாங்கிட்டு இருந்த Kavin இப்ப ரெண்டு கோடி வர சம்பளம் கேக்குறாராங்க. இத பத்தி பத்திரிகையாளர்கள் Kavin கிட்ட கேட்டப்போ, ஒவ்வொரு நடிகரும் அவங்களுடைய மார்க்கெட் உயரும் போது அதுக்கு தக்குன மாதிரி சம்பளத்தையும் உயர்த்துவாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு நடிகரா தயாரிப்பாளர்களுக்கு வைக்கிற கோரிக்கை. இதுல உள்ள ஏத்தம் இறக்கம் எல்லாத்துக்கும் நடிகர்களும் தயாரிப்பாளர்களும் பேசி முடிவு பண்ண வேண்டிய விஷயம்னு Kavin சொல்லியிருக்காரு. ஆனா இவர் இப்படி அதிகப்படியான சம்பளம் கேட்டதுக்கு தயாரிப்பாளர் கே ராஜன் ரொம்ப கோவமா பதில் சொல்லியிருக்காரு. தயாரிப்பாளர் கே ராஜன் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஒரு படமும் Kavin நடிச்சதுக்காக ஒண்ணும் ஓடல, அந்த படத்தோட கதைய இயக்குனர் வெற்றிகரமா கொடுத்தனாலையும் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு தயாரிப்பாளர்கள் துணிச்சலோட எடுத்த முடிவுனாலதான் இவ்வளவு நாளா Kavin நடிச்ச படம் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்குன்னு தயாரிப்பாளர் கே ராஜன் சொல்லியிருக்காரு.
உன்னாலையா ஓடிச்சு?
ஆனா அது தெரியாம ஏதோ ரெண்டு படம் ஹிட் ஆனதும் சம்பளத்தை அதிகமா கேக்குறாங்க, இப்படி கேக்குறது ரொம்பவே மட்டமா இருக்கணும், அதனாலேயே அவர் மார்க்கெட்ல சீக்கிரமா சரிஞ்சிருவாருன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல Kavin ஹீரோ வாரதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு, அந்த காலகட்டத்துல இவரை நம்பி ஒரு கதையும் கொடுத்து ப்ரொடியூஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் இதுதான் Kavin காட்டுற விசுவாசமான்னு தயாரிப்பாளர் கே ராஜன் ரொம்பவே கடுமையா கவினை பேசியிருக்காரு. இவர் ஒரு பக்கம் இப்படி பேசியிருந்தாலுமே கவினும் படத்துக்கு படம் அவரோட திறமைய கூட்டிக்கிட்டே தான் போறாரு. திறமைக்கேத்த அங்கீகாரம்ன்ற மாதிரி அவர் கேட்ட சம்பளத்தை தயாரிப்பாளர்கள் குடுக்கறதும் குடுக்காததும் அவங்க கையில தான் இருக்கு. இந்த விஷயத்துக்கு தயாரிப்பாளர் கே ராஜன் இவ்வளவு ஹார்ஷா பேசியிருக்கணும்னு அவசியம் இல்ல. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி சம்பளத்தை கூட்டுற மாதிரி கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா நடிக்கிற யங் ஹீரோஸ் எல்லாம் நடிப்புக்கேத்த சம்பளத்தை கேட்க கூடாதான்ற கேள்வி தயாரிப்பாளர் கே ராஜனுக்கே திரும்பி வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை comment ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.